பொய்க்காரர் ட்ரம்ப், பொய்ய சொல்லியே பொழப்பு நடத்துற ட்ரம்ப்புக்கு ஒரு தொழிலா மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி அவரை எல்லாரும் கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் இப்படிலாம் கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, மோடி எனக்கு ஃபோன் பண்ணி ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாப்ல, இனிமே ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா ஆயில் வாங்காது, அது எனக்கும் கொஞ்சம் பிடிக்காம தான் இருந்துச்சு, அதனால மோடியே சொல்லிட்டாரு இந்தியா இனிமே ரஷ்யன் ஆயில் வாங்காது அப்படின்ட்டு. இந்த ஒரு விஷயத்துக்கு சவுக்கடி கொடுக்குற மாதிரி இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை ஸ்போக்ஸ் பர்சன் ரந்தீர் ஜெய்ஸ்வால் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மோடியும் ட்ரம்ப்பும் நேற்று ஃபோன் காலே பேசல, ஃபோன் கால் பேசியிருந்தா தானே இந்த மாதிரி நாங்கள் ரஷ்யன் ஆயில் வாங்க மாட்டோம் அப்படின்னு அஷூரன்ஸ் ட்ரம்ப்புக்கு கொடுக்க முடியும், ஃபோன் காலே பேசாத போது எப்படி அது நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பதிலடியை கொடுத்திருக்காரு. அதையும் தாண்டி இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்துட்டு ஒரு பிரஸ் ரிலீஸ் கொடுத்திருந்தாங்க. இந்தியாவுடைய இன்ட்ரெஸ்ட் யார்கிட்ட வாங்கணும், யார்கிட்ட வாங்கக்கூடாது, எங்க கம்மி விலைக்கு கிடைக்கி, எங்க வாங்கி கொடுத்தா இந்திய மக்களுக்கு கம்மியான விலையில பெட்ரோல் டீசல் கொடுக்கலாம் அப்படின்றத பார்த்து மட்டும்தான் நாங்க வாங்குவோம், எங்களுக்கு எங்களுடைய எனர்ஜி செக்யூரிட்டி தான் முக்கியம், வேற யாருனுடைய நிர்பந்தத்துக்கும் இந்தியா அடிபணியாது அப்படின்னு இன்னொரு சவுக்கடியை ட்ரம்ப்புக்கு இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகமும் வெளியுறவுத்துறையினுடைய ஸ்போக்ஸ் பர்சனும் சேர்ந்து கொடுத்திருந்தாங்க. ட்ரம்ப் இன்னொன்னு சொல்லியிருந்தாரு, நான் பேசி பேசி இந்தியாவை ஆயில் வாங்க விடாம பண்ணிட்டேன், சைனாவையும் நான் இதே மாதிரி பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவருடைய பொழப்பு என்ன அப்படின்னா, சைனா பண்ணிட்டாங்க நீங்க பண்ணுங்கன்னு இந்தியா கிட்ட சொல்றது, இந்தியா பண்ணிட்டாங்க சைனா நீங்களும் பண்ணுங்க அப்படின்னு மாறி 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 சொல்லி அவருக்கு தேவையானதெல்லாம் சாதிச்சுக்கிடலாம் அப்படின்னு நினைக்காரு. ஆனா இது 1970ஓ 80ஓ கிடையாது, அமெரிக்கா சொல்றதை அப்படியே கேட்டு ஆசிய நாடுகள் நடப்பாங்க அப்படின்னு நினைக்கிறதுக்கு. அதனாலதான் ட்ரம்ப்புக்கு இந்த மாதிரி பல விதமான பதிலடி இந்தியா கிட்ட இருந்து பறந்துருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓஹோ! அப்படியா?
ஆமாடே.